வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு மேகியை வச்சு சிக்கன் மேகி நூடுல்ஸ் இது எப்படி செய்ய போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
சிக்கன் மேகி நூடுல்ஸ்க்கு நம்ம என்ன எடுத்துருக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பேக் வந்து மேகி வாங்கியிருக்கிறோங்க. அது என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா, கரம் மசாலா, சிக்கன் மசாலா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இது கூட என்னென்னலாம் நம்ம சேர்க்க போகிறோன்னு பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் வந்து அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றிங்க. தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிங்க. அந்த மேகி வந்து ஃபுல்லாக முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றிங்க. அப்போ தான் நல்லா வந்து வெந்து வரும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகும். தண்ணி வந்து நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து மேகியை வந்து துண்டு துண்டாக உடச்சி போட்டுங்க. முழுசாக போட்டிங்கன்னா கூட நல்லா முழுசு முழுசாக வரும். சாப்பிட்றதுக்கும் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து இருக்கிற மேகி எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தண்ணியில் போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கணுங்க. குறைஞ்சது வந்து ஒரு 10-15 நிமிஷத்துக்குன்னா நல்லா வெந்து வந்தால் தான். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது பார்த்தீங்களா? இந்தமாரி வெந்து வந்ததுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்மளுக்கு மேகி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம வந்து மாற்றிடணுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து மேகி சிக்கனுக்கு வந்து இப்போ மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வாணலில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் காஞ்சி வந்துடுச்சு. தேவையான அளவுக்கு வந்து வெங்காயம் எடுத்துங்க. வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு வந்து வெங்காயத்தை வந்து வதக்கி விடுங்க. ஏன்னா பச்சை வாடை போனால் தான் வந்து எந்த ஒரு நம்ம வந்து டிஷ்ஷும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பச்சை வாடை போகணும். பச்சை வாடை போனால் தான் நம்மளுக்கு வந்து மேகி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கி வந்துச்சு. அது கூட வந்து தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை அது கூட வந்து நீங்கள் வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம், புதினா போட்டுக்கலாம், எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நம்ம வந்து கருவேப்பிலை தான் எடுத்துருக்குறோம். எல்லாத்தையும் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். பச்சை வாடை போகிற வரைக்கும் வதங்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து மேகி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்துடுச்சு. எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிங்க. எண்ணெய் வந்து பத்தலை. உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துங்க. அப்போ தான் வந்து நல்லா வதங்கி வரும். இப்போ வந்து பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டிங்கன்னா தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த சிக்கன் சேர்க்க போகிறோம். நம்ம சிக்கன் வச்சு தான் நம்ம வந்து சிக்கன் மேகி நூடுல்ஸ் செய்கிறோம். அதனால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து அரைக்கலை. அதனால் கடையில் வந்து ரெடிமேடாக வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அது ஒரு பாக்கெட் வாங்கிட்டாச்சு. நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து வீட்டில் அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறதுனால நல்லா வந்து வதக்கி விடணும். அந்த பச்சை வாடையெல்லாம் போய் எண்ணெயெல்லாம் வந்து அப்படியே தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா தான் வந்து நான் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்கினா தான் வந்து இதில் வந்துங்க நீங்கள் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து விட்டு நல்லா வந்து பெரட்டி போடுங்க. எல்லாத்துலேயும் படுற மாரி வந்து பெரட்டி போடுங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று பட்டால் மட்டும் தான் அந்த சிக்கன் நூடுல்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா வந்து பெரட்டி விடுங்க. நல்லா பெரட்டி விட்டு நல்லா வந்து வேக விடுங்க. கறி வந்து நல்லா வெந்து வரணும். இப்போ வந்து நல்லா வெந்து வருது பாருங்கள். எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இது கூட வந்து கரம் மசாலா சேர்த்துங்க. கரம் மசாலா சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம பட்டை பெருஞ்சீரகம்லாம் நம்ம போடலை, அதனால் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். அதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோங்க. நீங்கள் வந்து அதிகமாக மிளகுத்தூள் எடுத்துக்கலாம், நம்ம வந்து கம்மியாக தான் எடுத்துருக்குறோம். நல்லா வந்து பெரட்டி விடுங்க. எல்லாம் ஒன்றோடு ஒன்று படுற மாரி பெரட்டி விட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து இந்த சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வாசனையும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடி பிடிக்காமல் பார்த்துங்க. அது கூட வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துங்க. சிக்கன் வந்துங்க நல்லா வெந்து வர அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்புறம் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னு வச்சிங்களா குழம்பு மாரி போயிடுங்க. நம்மளுக்கு வந்து கிரேவி மாரி வரணும். அப்போ தான் வந்து இதுக்கு மேலே வந்து நூடுல்ஸ் போட்டால் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கிரேவி மாரி வந்துருச்சு. இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து வேக விடுங்க. கறி வந்து நம்மளுக்கு வந்து வெந்து வரணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்களா, நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு போட்டுங்க. சால்ட் உப்பு போட்டுங்க. ரொம்ப உப்பு போடாதீங்க. தண்ணி வந்து நிறையா ஊற்றிக்காதீங்க, கம்மியாக ஊற்றுங்க. நல்லா வந்து கொதித்து வரணும். தம்பி வந்து நிறையா தண்ணி ஊற்றிட்டான், தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டான். அதனால் குழம்பு மாரி போயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வரட்டும். நல்லா வந்து சுண்டணுங்க. ஏன்னா தண்ணி எக்கச்சக்கமான தண்ணி ஊற்றிட்டாரு. ஆனால் வந்து நல்லா சுண்டி வரணும். பார்த்தீங்கன்னா இருண்டு போயிடுச்சுங்க. அதனால் வெளிச்சம் இல்லை. அதனால் ரொம்ப இருண்டு போனதுனால தண்ணி எக்கச்சக்கமாக ஊற்றிட்டாரு. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். நல்லா கொதி வரணும். இன்னமும் நல்லா சுண்டணுங்க. நல்லா சுண்டுனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிற மேகி நூடுல்ஸை வந்து போட முடியும். கறியெலாம் வந்து நல்லா பஞ்சு போல் வெந்து போச்சுங்க. ஆனால் வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷம்னா ஆகணுங்க. இப்போ பாருங்கள், மேகி நூடுல்ஸு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா. தண்ணியெலாம் ஃபுல்லாக வடிகட்டிட்டு நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாரி வந்து நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சிங்க. இப்போ வந்து அந்த மேகி நூடுல்ஸை வந்து இந்த பாருங்கள், தண்ணிலாம் நல்லா சுண்டி நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னமும் நல்லா தண்ணி வந்து சுண்டி வரணும். அதுக்கு முன்னாடியே அவர் போட்டுட்டார். ஏன்னா டைம் இல்லைங்க, ரொம்ப இருண்டு போயிடுச்சு. மணி வந்து ஒரு 9 மணி போல் ஆகி போச்சுங்க. ஏன்னா லைட்டு இல்லை அந்த இடத்துல, இருட்டாக இருக்குது. அதனால் வந்து பாம்புலாம் வரும்னு சொல்லிட்டாங்க அந்த இடத்துல.
இருக்கிற மேகி நூடுல்ஸை வந்துங்க எல்லா இடத்துலையும் பரவலாக போட்டுங்க. பரவலாக போட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த மசாலா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாரி போயிட்டு நம்மளுக்கு ஏறும். சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு ருசியாக இருக்குங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம போட்டோம் பார்த்திங்களா. அப்படியே வந்து மேகி நூடுல்ஸை வந்துங்க தண்ணியில் வந்து போட்டு அவிச்சி எடுத்ததுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா இன்னமும் அதில் வந்து தண்ணி இருக்குது. ஏற்கனவே வந்து நம்மளுக்கு வந்து கிரேவியும் வந்துங்க தண்ணியாக போயிடுச்சு. அதனால் வந்து மேகிலையும் வந்து சுத்தமாக தண்ணி எடுத்துகிட்டு செய்யுங்க. இப்போ வந்து எல்லா இடத்துலையும் படுற மாரி நல்லா வந்து பெரட்டி விடுங்க. நல்லா வந்து பெரட்டி விட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த மசாலா வந்து ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து மேகி நூடுல்ஸில் வந்து ஃபுல்லாக ஏறும். இப்போ பாருங்கள், காரம் வந்து பத்தலைங்க. அதனால வந்து கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா வந்து காரம் வந்து நல்லா அதிகமாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட் ஆகும். நீங்கள் வந்து வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா காரம் வந்து கம்மியாக எடுத்துங்க. நம்ம வந்து காரம் வந்து அதிகமாக நம்ம சேர்த்துக்கிறோம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி செய்யுங்க. திரும்பியும் சொல்கிறேன், தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துங்க. ஏன்னா இன்னும் வந்து குறைஞ்சது ஒரு 10-15 நிமிஷம்னா ஆகுங்க நல்லா ட்ரை ஆகிறதுக்கு. தண்ணி வந்து சுத்தமாக நல்லா ட்ரை ஆனால் மட்டும்தான் இந்த மேகி நூடுல்ஸு சிக்கனோட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம்னா ஆகணுங்க. நல்லா வெந்து வந்துடுச்சு. இன்னமும் வந்து குறைஞ்சது ஒரு 5-10 நிமிஷம் ஆகணும். ஏன்னா இருக்கிற தண்ணி ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா வற்றி வரணும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சிக்கன் மேகி நூடுல்ஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், தம்பி வந்து வாழை இலையில் நம்மளுக்கு எடுத்து வைக்கிறாரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க சாப்பிட்றதுக்கு. திரும்பி ஒரு தடவை சொல்கிறேன், தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துங்க. தண்ணி அதிகமாக சேர்த்ததுனால தான் இந்த மாரி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க, பஞ்சு மாரி இருக்குது. இப்போ எல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்கள். இவங்க எல்லாமே வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி.